சினிமா பிரபலங்கள் எல்லாருமே இறக்குறது வந்து எல்லாருமே அது வந்து ஒரு சர்ச்சையாவே தானே சார் பேசிட்டு இருக்காங்க.
டேக் ஆஃப் ஆகும் ஆகி கொஞ்சம் தூரம் கொடுத்தா போச்சு, இதாகி போச்சு.
ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் தான். ஓ, இப்படி கூட ஆடியன்ஸ் இருக்காங்களா?
ஆமாம், ஆம்பளை மனசு அப்படித்தான் இருக்கும். நான் செக்ஸாலஜிஸ்ட் நான் சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன்.
அதான் கேக்குறேன்.
எல்லாரும் வந்து அவுத்து போட்டு நின்னாக்க பாத்திர மாட்டோம். கவர்ச்சி காட்டுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். ரசிகர் ரசிகர் மாதிரி இருக்கணும். சில்க் ஸ்மிதா இப்போ எடுத்த பேர் யாருமே எடுக்க
இது ஏன் அவர் இத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாருன்னா அவருக்கும் அவரோட அப்பாக்குமே ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க.
போதுமே, இது போதுமே, இதை வச்சு ஒரு மாதம் ஓட்டலாமே, ஜாமுன்னு ஓட்டலாமே. இத்து இதுக்கு ஏதோ லட்டு மாதிரி நியூஸ் பிரமாதம், அடி நிமித்திடலாம். பரபரப்பு தானே செய்திகளுக்கு தேவை. அன்னைக்கு யார் பிரபல நடிகர் தமிழில்?
கேக்குறேன். விஜய் தான் சார், எப்பவுமே விஜய் தான்.
விஜய் தான் சொல்றீங்க.
என்ன சார்
விஜய்னா இப்போ ஒரு கட்சி தலைவர் இருக்கார், அவரையா சொல்றீங்க?
அவர் தான்.
அவர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காரா?
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் இருக்கார். வணக்கம் டாக்டர். ஆக்சுவலா இப்போ பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸுக்கு முன்னாடி வந்து நடிகை சௌந்தர்யாவோட மரணம் இப்ப திருப்பி வந்து எல்லாரும் அந்த கதையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா பிரபலங்கள் எல்லாருமே இறக்குறது வந்து எல்லாருமே அது வந்து ஒரு சர்ச்சையாவே தானே சார் பேசிட்டு இருக்காங்க. கொலையா இருந்தாலும் சரி, தற்கொலையா இருந்தாலும் சரி, ஒரு விபத்தா இருந்தாலும் அதை வந்து ஏன் வந்து எப்ப பாரு வந்து ஒண்ணு அரசியல் ரீதியா பேசுறாங்க, இல்ல ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுறாங்க.
அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு செய்தி இல்லை, அதனால இதெல்லாம் சர்ச்சையாக எடுத்துக்கிட்டு செய்தியை பண்ண பார்க்குறீங்க, வேற ஒன்றும் இல்லை. சாதாரணமாக சேர்த்தா கூட விட மாட்டேங்கிறீங்க. இதுக்கு என்ன பண்ணுறது? மீடியாக்கள்னால உருவாகிற செய்திகள் தான்மா. Media made news. அந்த காலத்துல news will come into the media. இப்போ மீடியா வந்து நியூஸை கிரியேட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அது அதனுடைய விளைவு தான் இது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு நடிகை தோண்டி எடுத்து அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, என்னத்துக்கு பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு இருக்கிறவங்களை பற்றி யார் பேசினாலும் அர்த்தம் இருக்குது. அது என்னைக்கோ இருந்து நான் அவங்க படம் ஏதோ ரெண்டு மூணு படம் ரெண்டு படமா என்னமோ பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு படத்தில் இப்போ பெருசாக வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
சார் படையப்பா நடிச்சிருக்காங்க, ரஜினி சார்.
அது அவ்வளோதான். அது ஒரு படம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. வேறு எந்த படமும் எனக்கு தெரியாது. எதை வேறு எதெல்லாம் நடிச்சாங்கன்னு தெரியாது. இருந்திருக்கலாம், மறந்து போச்சு, மறந்து போச்சு.
ஆக்சுவலா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் ரொம்ப அதிகமா பேசப்பட்டிருந்தாங்க ஒரு பீரியட்ல அப்படின்னா, அவங்க வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் சான்ஸுக்காக கவர்ச்சியை காட்டி வருவாங்க, இல்ல மார்க்கெட் போயிடுச்சுன்னா கவர்ச்சியை காட்டுவாங்க. ஆனா இவங்க ஒருத்தர் தான் கன்னடா, தெலுங்கு, தமிழ் மூணுத்துலயுமே வந்து கவர்ச்சியே இல்லாம ரொம்ப ஒரு குணச்சித்திர வேடத்துல நடிச்சு ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு நடிகையா இருந்தாங்களே.
அதை சரி, அவங்க கவர்ச்சி காட்டுறதுக்குங்கிறதுக்கு ஒரு இது வேணும். எல்லாத்தானே கவர்ச்சி காட்ட முடியாது. கவர்ச்சி காட்டினா பார்க்கறதுக்கு மனு ரசிகர்கள் இருக்கணும். கவர்ச்சி காட்டுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்தாக்கா அது இந்த கன்றாவியெல்லாம் என்னத்துக்கு கவர்ச்சியாக வருதுன்னு கேட்பாங்க.
ஓ, இப்படி கூட ஆடியன்ஸ் இருக்காங்களா?
ஆமாம், ஆம்பளை மனசு அப்படித்தான் இருக்கும். நான் செக்ஸாலஜிஸ்ட் நான் சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன்.
அதுதான் கேக்குறேன்.
எல்லாரும் வந்து அவுத்து போட்டு நின்னாக்க பாத்திர மாட்டாங்க. இப்போ இப்படியெல்லாம் பேசுறது கோச்சுக்கா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்களே இந்த மாதிரி பேசுகிறாங்க, சாதிச்சிருக்கிறேன்றாங்க.
ஆமா.
அதனால் இப்போ அதெல்லாம் பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் கவர்ச்சி வந்து எல்லாருமே காட்ட முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா சாவித்திரி இருந்தாங்க.
ம்
சாவித்திரி யாருமே கவர்ச்சியை எதிர்பார்க்கல.
ம் ம் ம்
அவங்கக்கிட்ட கவர்ச்சியை நான் எந்த ரசிகனும் எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க கடைசியாக அவங்களுடைய மார்க்கெட்டெல்லாம் போகும்போது ஒரு மலையாள படத்தில் தேவையில்லாமல் கவர்ச்சி காட்டி நடித்தாங்க. அதுதான் அவங்களுடைய கடைசி படம். ரசிகர்கள் ரிஜெக்டட். உங்களை நான் அப்படி எதிர்பார்க்கல. சாவித்திரினா குணச்சித்திர நடிகை, உங்ககிட்ட நடிப்பைத்தான் பார்த்தோம், உங்க உடம்ப பார்க்க நாங்கள் வரல.
ம்
அதுதான் உண்மை. அது அவங்க வந்து பார்த்தாங்க, சரி முயற்சி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாங்க, எடுபடுங்க. பல இதெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து சவுண்ட் ஆஃப் மியூசிக்னு ஒரு ஆங்கில படம், அதில் ஜூலி ஆண்ட்ரூஸ் அந்த கதாநாயகி ஒரு கிறிஸ்தவ இது சன்னியாசியாக இருக்கிறவங்க வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளார வந்து அந்த சன்னியாசத்தை விட்டு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதை. அவ்வளவு கண்ணியமான தோட்டத்தில் இருந்தவங்க. அவங்களே வந்து ஸ்டார்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. தன்னுடைய கவர்ச்சியினுடைய எல்லைக்கு போனாங்க. No takers. உன்னை நான் அப்படி பார்க்க விரும்பலை. ஹாலிவுட் நடிகையாக இருந்தாலும் அவங்கள நான் அவங்க அப்படி பார்க்க விரும்பலன்ட்டாங்க. ஆனால் சிலர்லாம் பிராண்டட், சிலர்லாம் பிராண்டட். இப்போ கேரி கிராண்ட்னு ஒரு ஆக்டர் இருந்தார். அவர் எப்போவுமே சாஃபிஸ்டிகேட்டட் ரோலில் தான் நடிப்பார். ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணிட்டு ட்ரிம்மாக பணக்கார ஒரு அந்த இதில் தான் வருவார். அவருக்கே ஒரு வெறுப்பு தட்டுச்சு. ஃபாதர் கூஸ்ன்னு என்னமோ ஒரு படம், அதில் வந்து ஒரு கிழவனா ஒரு ஏழையா நடித்தார். அற்புதமாக நடித்தார். உன்னை நாங்கள் இப்படி விரும்பலை அப்படின்ட்டார். அதுதான் தப்பிக்க முடியாது. இப்போ எம்ஜிஆர்னாவே நமக்கு வந்து தெரியும். மொதல் காட்சியில் வந்து ஒரு கூழ் குடிச்சு ஊறுகாய் சாப்பிட்டு ஆஹா அப்படிங்கணும். அப்புறம் வந்து கதாநாயகி பணக்கார கதாநாயகி வந்து அவருடைய திமிரை அடக்கிறவராக வந்து நிற்பார். என்னம்மா ராணின்னு பாட்டு போடுவார். அப்புறம் அந்த கதாநாயகி உளுந்து உளுந்து அவர் காதலிப்பார். இவர் வந்து கட்டு கண்டுக்காமையே போவார். அந்த பணக்காரியினுடைய திமிரை அடக்கி கல்யாணம் பண்ணிக்கிறது. அவ்வளோதான், ஒரே கதை தான். அவருடைய படங்கள் பூராமே அந்த கதை தான். மாற்றி எடுத்தாங்க அன்பேவா, ஓரளவுக்கு ஓடிச்சு. ஆனால் அந்த ரோலில் அவர் மறுபடியும் யாரும் பார்க்க விரும்பல. அவரும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரோலில் நடிக்கல.
எப்போவுமே ஏழையாக தான் நடித்தார். அவருடைய கதைகளில் வழக்கமாக வந்துடும். ஒரு ஏழை தாய், ஒரு அபலை சா ஒரு கா தங்கை தங்கை ஒருத்தி, அந்த தங்கையினுடைய கணவர் கொடுமைக்காரர், அந்த தங்கைக்காக ஒரு அதுதான் அவருடைய கதைகள். ஆனால் இதெல்லாம் பிராண்டட். கவர்ச்சி காட்டுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். ரசிகர் ரசிகர் மாதிரி இருக்கணும். எத்தனையோ கவர்ச்சி நடிகர்கள் வந்தாங்க. சில்க் ஸ்மிதா இப்போ எடுத்த பேர் யாருமே எடுக்கல. அவர் காலத்தில் இன்னும் ப கவர்ச்சிக்காகவே இருந்த நடிகர்கள்லாம் இருந்தாங்க.
டிஸ்கோ சாந்தி
யார் யாரோ இருந்தாங்க. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. சொன்னால் அதை உடனே சில மூதாட்டிகள் சில மூதாட்டிகள்லாம் சண்டைக்கு வருவாங்க.
அப்படிலாம் இல்லை சார், நம்ம வந்து கேரக்டர்ஸ் பத்தி தானே பேசுவோம்.
அதை ரொம்ப எண்ணத்துக்கு. அதனால் பல பல கவர்ச்சி நடிகர்கள் இருந்தாங்க. எல்லாருமே அந்த அளவுக்கு வரல. Silk remain iconic figure.
ம் ம் ம்
அது மாதிரி கவ நான் சிறந்த நடிப்பை காட்டினாலும் காட்டுறதுக்கும் தகுதி வேணும். எப்போ எவ்வளவோ நடிகர்கள் இருக்காங்கம்மா, சில பேர் தானே எடுபடுறாங்க. அது வந்து
இப்போ நீங்க சொல்றது கரெக்ட். சிலுக்கு வந்து கவர்ச்சியா நடிச்சா பார்க்கவே நல்லா தான் இருக்கும். ஆனா டிஸ்கோ சாந்தி நடிக்கும் போது அது லைட்டா அருவருப்பு தட்டும்.
அது அதை அது நான் அதெல்லாம் நான் அந்த கம்பேரிசனுக்கு நான் போக விரும்பலை. கவர்ச்சி காட்டுறதுக்கும் தகுதி வேணுங்கிறேன். அதைத்தான் நான் சொல்ல வரேன். கவர்ச்சி எல்லாத்தாலையும் காட்டிட முடியாது.
இப்போ ஏன் எல்லா சினிமா நடிகைகளுமே கட்சிக்கு தான் வராங்க? ஒண்ணு கட்சிக்கு வந்து பெரிய ஆள் ஆயிடுறாங்க, இல்ல கட்சிக்கு வந்து இறந்துடுறாங்க. உதாரணத்துக்கு இப்ப இந்த சௌந்தர்யா சொல்லணும்னா கூட அவங்க பிஜேபி கட்சியில இருந்தாங்க. அந்த இதுல ஹெலிகாப்டர்ல போகும்போது தானே சார் அது நூறு மீட்டர் போனதுக்கு அப்புறம்
ஹெலிகாப்டரில் ஒரு இந்த ஃப்ளைட்டு, இன்டர்னல் ஃப்ளைட்டில் ஓடுற சின்ன பிளேனில் போனாங்க. இந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகணும்னு விழுந்துருச்சு.
அதான் உடனே இதாயிடுச்சு.
அதுதான் நான் கேள்விப்பட்டது. டேக் ஆஃப் ஆகும் ஆகி கொஞ்சம் தூரம் கொடுத்தா போச்சு, இதாகி போச்சு.
ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் தான்
அவர் அது அது ஏதோ ஒரு கட்சி கூட்டத்துக்கு தான் போகிறதுக்கு ஏதோ அது தெரியாது, எதுக்கோ போகிறதா சொன்னாங்க.
பிஜேபி இது.
அதோட சரி, அதான் அன்னைக்கு வந்து வர வர வேண்டிய நட்சத்திரம் போயிட்டாங்க. அது எல்லா விபத்துகளுக்கு காரணங்கள் நம்ம சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அதில் வழக்கப்படி அவங்க பெரிய பிரபலங்களுக்கு இது மாதிரி நடந்ததுன்னா உடனே அதில் மர்மம் இருக்கிறதுன்னு கதை கிளப்பி விடுவாங்க. அதை வச்சு நியூஸ் ஓட்டுவாங்க. நடிகை சோபா இருந்தாங்க.
ஆ
அவங்க தற்கொலை பண்ணிட்டு இறந்தாங்க. அவங்களுடைய உடலை நான் பார்த்தேன் மார்ச்சூரில். என்னுடைய ஆமாம் ஜிஹெச்சில் இருக்கும்போது நான் வேறு ஒரு கேஸுக்காக நாங்கள் போகும்போது அப்போ இவங்க அப்போ தான் அந்த ஷெல்ஃபை திறக்கிறாங்க, பாடி உள்ளே இருக்குது.
ஓ பாத்தீங்களா? ஸ்ட்ரெச்.
சார் தான் சோபாவோட பாடி சார். நாங்கள் போய் பா காலையில் எட்டு எட்டு மணிக்கு சரி போய் பார்த்தேன். டிப்பிக்கலாக இருந்தது. தூக்கு போட்டுக்கிட்டதுக்கான அந்த அடையாளங்கள் எல்லாமே இருந்தது. நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சரி நமக்கு அது மேலே என்ன இருந்ததுன்னு. அப்புறம் வந்து அது பிரச்சனையாக மாறும்போது பாலு மகேந்திரா மேலே வந்து அவர் கொலை குற்றத்தை எல்லாம் போட இது பண்ணும்போது அப்போ வந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் வந்து கண்டிப்பாக சொன்னேன், நான் அவங்க பாடியை பார்த்தேன்.
ஆமா.
என்னை பொறுத்தவரை அவங்களுடைய உடலை பார்த்தபோது அவங்க வந்து தூக்கு போட்டதுக்கான எல்லா அடையாளமும் இருந்தது. அதனால் பாலு மகேந்திரா பயப்பட வேணாம்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அவங்க வந்து கொலைதான் சொல்கிறது சென்சேஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு கொலைதான்னா தான் சென்சேஷன், தற்கொலை பண்ணிட்டாங்கிறது சென்சேஷன் கிடையாது.
அன்னைக்கு இருந்த பரபரப்பு தானே செய்திகளுக்கு தேவை. அந்த பரபரப்புக்கு வந்து அது கொலைன்னு சொன்னால் தான் ஈடுபடும். அது கொலை இல்லை தற்கொலைன்னா அதில் என்ன இருக்குது? ஸோ அந்த பரபரப்புக்காக உண்டாக்குறது தான் இந்த மாதிரி செய்திகள்லாம். அதை அந்த இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு ஆளை வந்து இன்னைக்கு யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா மாதிரி கழுடுங்களுக்கு தான் தெரியும் அவங்க யாருன்னு. படையப்பான்னு ஒரு படத்தை சொன்னீங்க, யாருக்கு ஞாபகம் இருக்குது? இன்னைக்கு இருக்கிற பசங்கிட்ட கேட்டால் அப்படி ஒரு படம் வந்தான்னு கேட்குறாங்க.
அருணாச்சலம்னு ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க.
அருணாச்சலம் இன்னும் கொடுமை யாருக்கு? அப்போ அவர் ரஜினி நடித்ததுலேயே காணாமல் போன படத்தில் அது ஒன்று. அவர் பாவம் யார் யாரோ ப்ரொடியூசருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எடுத்தார், படம் போகலையே. ரஜினி நல்ல சூப் பீக்கில் இருந்தபோது சரியாக போகாத படத்தில் அது ஒன்று.
ஆக்சுவலா சொத்து பிரச்சனை இதை எப்படி சார் பாக்குறீங்க? பொதுவா ஒரு இடத்துல நீங்க வந்து கோடி கணக்குல இப்போ உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்து இருக்கிறது வந்து சேஃப்டின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது உங்க உயிருக்கே ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா?
யார் சொத்தை விட்டுட்டு போனாங்க, அதுக்கு யார் வாரிசுங்கிறத வச்சு இருக்குதுமா, எவ்வளோ சொத்து இருக்குதுங்கிறது இருக்குது.
ம்
இப்போ என் மனைவியினுடைய தாத்தா
ம்
அவர் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் ஒரு சாம்ராஜ்யத்துக்கு சமம்.
ம்
சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, விட்றான்டா கதைம்பீங்க. ஏற்கனவே என்னை பற்றி நிறைய கதை இதெல்லாம் கமெண்டெல்லாம் வருது. இந்த கிழவன் விட்றான் பாரு, உருட்டு உருட்டு கிழவா உனக்கு என்ன இருக்கு போ போட்டு அவன் ஆத்திரம் தீரம் எழுதுவானுங்க. எல்லாம் யாருன்னு தெரியும். அந்த கூட்டம் அது ஒரு கூட்டம் இருக்குது. இவன் எது சொன்னாலும் தப்புன்னு சொல்கிறதுக்காக அந்த, ஏன்னா அவங்கள பற்றி நான் விமர்சிக்கிறேன்.
ஆ
அந்த அந்த வெவ்வேறு பேரில் எழுதுவானுங்க, முஸ்லீம் பேர்ல எல்லாம் போடுவானுங்க. எல்லாம் அப்போ எழுதுறவன் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரன், அது தெரியும் எனக்கு. ஆனால் முஸ்லீம் பேரில் வருவான், இல்லாட்டி கிறிஸ்தவன் பேரில் வருவான். அது ரொம்ப இதாக எல்லாரும் என்ன தாக்குறாங்களாம் அது மாதிரி காட்டுறதுக்காக இது பண்ணுவானுங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகி போனது. அந்த அந்த சொத்துக்கள் சம்மந்தமாக இப்போ வந்து ஒரு ஒரு முப்பது பேரம் பேத்திங்க, அதை எல்லாம் இன்னைக்கு பிரித்தா ஆளுக்கு ரெண்டு கப் டீ வாங்கி குடிக்கலாம்.
அவ்வளவுதானா?
அவங்க பிரித்து போட்டால் அவ்வளோதாம்மா வரும். அந்த மாதிரி போயிடுச்சு. ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறான், நான் தான் எல்லாம் முக்கியம், நான் தான் முக்கியம்னு அடிச்சுக்கிட்டான். இப்போ அதில் என்ன ஆச்சுன்னா, என்னுடைய மனைவியினுடைய வாரிசு சர்டிஃபிகேட் இல்லாமல் தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போட்ட உடனே அதை திருப்பி வாங்குறதுக்காக என் மனைவி அவங்க அவங்க சகோதரிகள் மூணு பேரும், இப்போ ஆண் வாரிசு இல்லை, என் கூட மனைவி சைடில் ஆண் வாரிசு இல்லை, மூணு பேர் பெண்கள். இவங்களோட இவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ரூபா ஆச்சு.
ஏன் சார்?
அப்போ ரொம்ப பழசு, தேடி பிடிச்சி எடுக்கிறதுக்கு அவங்க அவ்வளோ செலவாச்சு, ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஆச்சு. அது கே கேட்டாங்க. நான் கேட்டேன், இதை காட்டி அந்த கிடைக்குது அந்த சொத்து அதில் முப்பதாயிரமாவது வருமானு கேட்டேன். செலவு பண்ணுறதை பற்றி இல்லை, இதை காட்டி வரக்கூடிய சொத்து ஏதாவது தேருமா, நஷ்டத்துக்கு ஏன் வேலை செய்கிறீங்க? அப்புறம் தான் சொன்னாங்க வாரிசு சர்டிஃபிகேட் இருக்கிறது நல்லது, வேறு மற்றதுக்கு பயன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் சரி செலவு ஒத்துக்கிட்டோம். எது சொத்து எவ்வளோ வச்சிருக்கங்கிறத பொறுத்த இருக்குமா.
ம் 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 ம்
ஒரு அரசியல் தலைவர் இறந்து போனார், மத்தியானமே இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனத விஷயத்தை வந்து அஃபிஷியலாக அறிவிக்கிறதுக்கு வந்து மறுநாள் ஆச்சு.
ஏறத்தாழ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே அவருடைய மரணத்தை அறிவிக்கிறதுக்கு தாமதம் ஆச்சு. அந்த நேரத்தில் என்ன நடந்துங்கிறது மிகப்பெரிய மர்மம், மிகப்பெரிய மர்மம். கிட்ட இருந்து பார்த்தா எங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு தெரியும்.
என்னவா இருக்கும்?
அது சொத்துக்கள் பல இடங்களுக்கு பரிமாறப்பட்டது.
ஆஹ்
எல்லாத்தையும் எடுத்து அங்கே லாரியில ஏற்றி அங்கே கொண்டு போகிறது இங்கே கொண்டு போகிறதுக்கெல்லாம் அங்கே அங்கே வேற சில பேர் வந்து கண்டுபிடிச்சி அவர் இறந்து போயிட்டாருங்கிற தகவல் வந்து திடீர்னு தான் அவர் இறந்து ரெண்டு மணிக்கு இறந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு தான் தெரிய வருது. அது வரலும் எங்கே என்ன போச்சு ஏது போச்சுங்கிறதெல்லாம் இருந்தது. பல்வேறு தகவல்கள்லாம் வந்தது. அவர் இறந்து போனதுக்கு பிறகு பத்திரங்களில் கை அவருடைய விரல் ரேகை வச்சுட்டு ப உயிரெல்லாம் கூட மாற்றி எழுதுனாங்கிறதெல்லாம் தகவல்லாம் இருக்கு. சொத்துக்கள் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி தவறு த தகராறுகள் வரத்தான் செய்யும்.
பிரச்சனைகளும் வரும்.
ஒன்றுமே இல்லாமல் செத்து போனால் பாடி எடுக்கிறதுக்கு ஆள் வர மாட்டான். இன்னைக்கு அதுதான் பிரச்சனை.
ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கு.
ஆமாம், இப்போ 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 நாங்களாம் எ எதனால் எனக்கெல்லாம் வீட்டில் மரியாதை இருக்குது, எனக்கு ஒரு பென்ஷன் வருது. இந்த பென்ஷன் பணத்தில் எது இருக்குது, அப்புறம் வந்து அரசாங்கத்தில் சில சலுகைகள் கொடுக்குறாங்க. கொஞ்சம் வைத்தியங்கள்லாம் வந்து இன்றைக்கி வயசானவங்களுக்கு சில இலவச சிகிச்சையெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால தான் என்னை வீட்டில் வச்சுருக்காங்க. எனக்கு பென்ஷன் இல்லாமல் இருந்தாக்கா வீட்டுக்கு வெளியில் ஒரு கட்டில் போட்டு அங்கே இருந்து போயிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் இருக்கும். என்கிட்ட ஒரு சம்பாத்தியம் இருக்கிறதுனால அந்த சொத்தினுடைய மதிப்பை பொறுத்து தான் அந்த சொத்துக்கு தவறக்கூடிய தகராறுகள்
தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா மோகன் பாபுன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு சார். அவர் வந்து ரஜினிகாந்த் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா. அவருக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி மேல வந்து ஒரு ஆசை இருந்ததாகவும் அதை இவங்க வந்து நான் கொடுக்க மறுத்துட்டாங்களாம் சௌந்தர்யா, அதனாலதான் இவர் வந்து பிளான் பண்ணி தீத்து கட்டினாங்க அப்படின்ற மாதிரி இப்போ பேச்சு அடிப்படுதே சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். மோகன் பாபுங்கிறவருக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அந்த செய்தி பயன்படும். இப்போ mohan babu யாருன்னு தேடுவீங்க, அவரை ப படங்களை பற்றி பேசுவீங்க, அவரை பற்றி செய்திகள் வரும். ஏன்னா ஏற்கனவே நான் தான் சொன்னேன், சினிமா உளுந்து போச்சு, த எந்த செய்தியுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம் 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 ம்
இந்த மாதிரி பல தகவல்களை கிரியேட் பண்ணி செய்திகளுக்குள்ளார வர்றாங்க. இல்லாட்டி போனால் என்ன இருக்குது? ஐயா, படங்கள் ரிலீஸ் ஆகுறதுன்னு தெரியல, போகிறதுன்னு தெரியல. ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க, போடுறாங்க, மறுநாளே ஓட்டிட்டுங்கிறாங்க, அப்புறம் காணாமல் போயிடுது. சினிமா உளுந்து போச்சு. உளுந்து போன சினிமாவில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படா பாப்புலாரிட்டி ஆகுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி செய்திகளை கிளப்பி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்களே சொன்னீங்களே சார், ஊடகம் தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பரப்புது, எதுவும் சென்சேஷனல் நியூஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஒரு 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 க்ளூவும் கொடுக்குறாங்க. எந்த ஒரு விஷயமே வந்து தேவையில்லாம வந்து ரொம்ப இயர்ஸ் கழிச்சு வெளியில வராது, நெருப்பு இல்லாம புகையாது. இந்த மோகன் பாபுவோட சன் மனோஜ் பாபு வந்து இந்த சிட்டி பாபுக்கு வந்து ஏதோ ஒரு க்ளூ கொடுத்துருக்காராம். இந்த சௌந்தர்யாவோட சாவுக்கும் எங்களோட அப்பாவுக்கும் ஒரு லிங்க் இருக்கு, எங்க அப்பா தான் இது பண்ணார். இது ஏன் அவர் இத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாருன்னா, அவருக்கும் அவரோட அப்பாக்குமே ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க.
போதுமே, இது போதுமே, இதை வச்சு ஒரு மாதம் ஓட்டலாமே, ஜாமுன்னு ஓட்டலாமே. இந்த இதுக்கு ஏதோ லட்டு மாதிரி நியூஸ் பிரமாதம், அடி நிமித்திடலாம். மோகன் பாபுனுடைய மகனுக்கு வந்த தகராறு என்ன காரணம்? பெண் காரணமா, ஆண் காரணமா, இது காரணமா? இதை வச்சு ஓட்டலாமே, பிக்சர்லாம் வச்சலாம், அடி நிமித்திடலாம், பா போட்டுக்க பார்க்கலாம், பேசிடுவோம், ஜோரா பேசலாம். நாமளா கிரியேட் பண்ணுவோம் பல கதைகளை. சொல்லணுமா என்ன?
ஏன் சார் ஆக்சுவலா சினிமா விழுந்து போச்சு விழுந்து போச்சுன்றீங்கல்ல, அவங்க அவங்க கோடி கணக்குல சம்பாரிச்சு ஏக்கர் கணக்குல சொத்து சேர்த்துட்டு தான் இருக்காங்க. எதை வச்சு நீங்க சினிமா விழுந்து போச்சு அப்படிங்கிறீங்க?
சினிமா இருக்கிறதுக்கு காரணத்துக்காக சொல்லுங்க. இன்னைக்கு யார் பிரபல நடிகர்?
சரி, இப்போ நான் ஒண்ணு கேக்குறேன்.
இன்னைக்கு யார் பிரபல நடிகர் தமிழ்ல?
விஜய் தான் சார், எப்பவுமே விஜய் தான்.
விஜய் தான். அவர் என்னம்மா சொல்றீங்க?
என்ன சார்
விஜய்னா இப்போ ஒரு கட்சி தலைவர் இருக்கார், அவரையா சொல்றீங்க?
அவர் தான் நடிக்கல சார்.
அவர் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காரா? அவர் சினிமாவில் இருக்காரா?
இல்ல
அப்போ இதை கேட்டேன், பாவமாக இருக்குது. அவ்வளோ அவ்வளோ
இல்ல அவர் எப்போ அரசியல் தலைவரா எல்லாம் ஏத்துப்பாங்கன்னா, இப்போ கடைசியா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருல, அதை முடிச்சிட்டு அவர் பொசிஷனுக்கு வரும்போது தான் எல்லாம் அரசியல்வாதியா ஏத்துப்பாங்க.
இதை நான் சொன்னால் என்னை வந்து வாயில வந்து திட்டுறாங்க, என்னை வாயில வந்து திட்டுறாங்க.
நான் சொல்றேன்.
டே கிழவா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, அவர் அரசியல் வந்துட்டாருன்றானுங்க. சரி சரி, இப்போ நீங்களே சொல்கிறீங்க, இன்னும் அவர் இன்னும் நடிகர்னு இருக்கீங்க. நினச்சா விஜய் நினச்சா வருத்தமாக இருக்குது. அவர் அவருக்கு அவர் கட்சியை உறுப்பினர் இவங்களை நினச்சி பார்த்தா வருத்தமாக இருக்குது.
இல்ல சினிமா விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்றீங்களே, அதுக்காக நான் கேக்குறேன்.
அதெல்லாம் வச்சு தான் சொல்கிறேன், சினிமா உளுந்து போச்சு.
இல்ல எனக்கு அதுதான் ஒரு விஷயம் புரியல. இப்ப நான் ஒர்க் பண்றேன்னா எனக்கு சம்பளம் கிடைக்குது, நான் ஒர்க் பண்றேன். நீங்களும் ஒர்க் பண்றீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. சோ நம்ம நம்மளோட வேலை விழுந்து போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
வேலை உளுந்து போச்சுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற உதாரணத்துக்கு சம்மந்தம் இல்லையா? என்ன சொல்ல, வேலை இருக்கிறதுனால நம்ம ரெண்டு சம்பளம் கொடுக்குறாங்க.
அப்படி இல்ல, சினிமா விழுந்து போச்சுன்னா அதை தான் நான் கேட்கிறேன். சினிமா இருக்கிறதுனால தானே எல்லாம் கோடி கணக்குல காசு வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ இப்போ கடை எந்த படத்தை இப்போ வாங்கிட்டு இருக்காரு? யார் கொடுத்து எடுத்தா படத்தை?
நான் விஜயை பத்தி மட்டும் சொல்லல, சினிமா இண்டஸ்ட்ரியை பத்தி பேசுறேன்.
யார்? அதை தாங்க ஒரு தெலுங்கு படம் வந்தது புஷ்பான்னு, போட்ட உடனே வழக்கப்படி போட்டாங்க.
ஆமா,
படம் வந்து மூணாவது காட்சின்னு மூவாயிரம் கோடி ரூபாய் வசூல்னு போட்டாங்க. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தது, நான் சொன்னது பொய்யின்ட்டாங்க. ஏற்றி விடுறதுக்கு போட்டதுங்க. இதை சொல்ல போய் தான் நான் ஒரு பெரிய எடுத்து பொல்லாப்ப வாங்கிக்கிட்டேன். என்னை போட்டு பெசஞ்சு எடுத்துட்டாங்க. ஒரு பெரிய இடம், ரொம்ப பெரிய இடம். அவஸ்தை. ஏன்னா மிரட்டல் வரும், மிரட்டல், அப்புறம் எல்லா மீடியாக்களில் வந்து பகிஷ்கரிங்கிற அளவுக்கெல்லாம் போச்சு, அந்த அளவுக்கு போச்சு. அப்புறம் தான் இப்போ நான் என்ன கேட்டேன், ஏன்னா ஒரு படத்துக்கு இவ்வளோ வசூல் வருதுன்னாக்கா பில்கேட்ஸு, அதானி, அம்பானி எல்லாம் என்னென்னமோ பண்ணுறானே. இந்த த இந்த நடிகரை வச்சு ஒரு படத்தை எடுத்தாக்கா ஒரு ரெண்டு ஷோவில் ஆயிரம் கோடி வருதுன்னா எவ்வளோ சுலபமாக வருது. அதை விட்டுட்டு அவன் ஏன்டா க பிளேன் ஓட்டுறான், கப்பல் ஓட்டுறான், ரசாயன தொழிற்சாலைங்கிறான், இது ப கல்லூரி கட்டுறான், எதுக்குடா கட்டுறான்? இவரை வச்சு ஒரு படம் எடுத்தால் மூணு ஷோவில் ஆயிரம் கோடி, ரெண்டு படம் எடுத்தால் ரெண்டாயிரம் கோடி, பத்து நாள் ஓடிச்சுன்னா ஒரு இந்தியாவுடைய பட்ஜெட்டை மிஞ்சிரும்.
இப்படியெல்லாம் விட்டீங்க. அதனால தான் புஷ்பா படத்தில் ஒரு ரைடு விட்டோன்னு இப்போ அந்த அந்த விமர்சனங்களுக்கு வர்றது இல்லையே. படம் ரிலீஸ் ஆன உடனே இவ்வளோ வந்து விட்டதுன்னு. அந்த சினிமா உலகம் அந்த மாதிரி பொய் பேச்சே தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட படங்கள் நடித்தவங்க பல பேர் இன்னைக்கு காணாமல் போயிருக்கானே, ஏன் போனான்? சும்மா பா பாகவதரோட வாழ்ந்தவன் இருக்க முடியுமா?
அதான் சார், ஏன் நிறைய நடிகைகள் கூட காணாம போயிடுறாங்க?
பா தியாகராஜ பாகவதரோட வாழ்ந்தவன் இருக்க முடியும்?
ஆ,
கண்ணால் பார்த்தவங்கம்மா நாங்கள்.
என்னாச்சு சார் அவருக்கு? என்னாச்சு? நீங்க என்ன பாத்தீங்க?
பாகவதருடைய உச்சத்தையும் பார்த்துருக்கோம். சாதாரணமாக இருந்த காலத்தில் இருந்து உச்சத்துக்கு வந்து விழுந்ததையும் நாங்கள் மூ அப்ப மூணையும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
பொதுவா இந்த மாதிரி பிரபலங்கள் பெண் ஷோக்ல தானே சார் விழுவாங்க.
பாகவதர் வந்து ஒரு பாகவதர் வந்து ஒரு பொற்கொள்ளர் ஆசாரி. அவங்க அப்பாவோட உட்காந்து அவர் வந்து இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார், ஆசாரி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டு பாடுவார். அவர் பாட்டு பாடிக்கிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ தான் எங்கள் உறவுக்காரர் ஒருத்தர் வந்து அவரை பார்த்துட்டு இவ்வளோ நல்லா பாடுறியன்னு சொல்லிட்டு அவரை வந்து பாடவெல்லாம் வச்சாங்க. கச்சேரிக்கு வர ஆரம்பித்தார். அப்படி தான் அவர் சினிமாவுக்கு வந்தார். நடித்தது பன்னெண்டே படம். எங்கள் வீட்டுக்கு வருவார். எப்படி வருவார் தெரியுமா? இந்த சில்க் ஜிப்பா, மஞ்சள் கலர் ஜிப்பா, அங்கே வர்றாருன்னா அவர் வர்றது தெரியும். அந்த ஸ்மெல்லு, அத்தர், அப்பெல்லாம் அத்தர் தான், அத்தர்னு ஒன்று ஒரு ஸ்மெல்லு அப்படியே சும்மா தெருவே மணமணக்கும்.
சென்ட்டு. ஆ ஓகே ஓகே.
அப்படி ஒரு ஆள் எப்படி இருப்பார் தெரியுமா? செவப்புன்னா அப்படி ஒரு செவப்பு, சுண்டுனீங்கன்னா ரத்தம் அப்படியே கொட்டிடும். செக்க செவல் ஒருவர். வெத்தலை பாக்கெல்லாம் போடுவாரா என்னன்னு தெரியாது. பல்லெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். சிரிச்சாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது போட்டு வந்து உட்காருவார், பேசுவார், என்ன பண்ணுவார். பாகவதர் கிராப்புன்னு பேர், அந்த கிராப்புக்கு பேரே பாகவதர் கிராப். இன்றைக்கி சொல்கிறாங்களே ஸ்டைல்.
ஆமா, பாகவதர் தலைன்னுவாங்க, ஹேர் கட்டு.
பன்னெண்டே படம். வெள்ளி கூஜா, வெள்ளி கூஜாவில் தான் தண்ணியை கொண்டு வருவார். சாப்பிட்றதுக்கு அவருடைய பிளேட்டு கொண்டு வருவாங்க. இவ்வளோ பெரிய பிளேட்டு, வெள்ளித்தட்டு, நடுமத்தில் தங்கத்தை உரைச்சி ஊற்றிருப்பாங்க.
ஏன் சார் இவ்வளோ ஆடம்பரம்?
அப்படி இருந்தாருமா அவர். அவருடைய வாழ்ந்த காலம் அந்த சா எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு இது போல் அந்த பிளேட்டை வச்சு அதில் தான் சாப்பாடு போடுவாங்க. அதே சேலத்தில் தான் அவர் வாழ்க்கையை இழந்து சேலத்தில் தான் இருந்தார்.
எதனால இழந்தாரு?
எல்லாமே போச்சு. ஜெயிலுக்கு போக, அதாவது அந்த உச்சத்துக்கு போகும்போது வாய வாரியார் தான் சொல்லுவார், கிருபானந்த வாரியாருடைய இதில் தான் காலட்சேபத்தில் தான் கேட்டிருக்கேன், எவ்வளவு உயர்றியோ அவ்வளவுக்கு ஆபத்துகள் வரும் அப்படிம்பார். நடந்து போகிற, தடிக்கு உழுவுற, முட்டியில் அடிப்படுது, தட்டிட்டு அண்டி பாட்டுக்கு போயிடுற. சைக்கிளில் போகிற, உழுவுற, முட்டியில் கொஞ்சம் கா காயம் போட்டு ரத்தம் வருது, கொஞ்சம் இதெல்லாம் போட்டு தடவிட்டு போயிடுறேன். பைக்கில் போகிற, உழுவுற, காலே முறியுது, ஹாஸ்பிட்டலில் படுக்கிறேன். காரில் போகிறேன், பயங்கரமான பலத்த காயத்தோட உயிர் பொழைச்சா போதுங்கிற அளவுக்கு போகிறேன். பிளேனில் போகிறேன், பாடியே கிடைக்கல. எவ்வளோ உயரத்துக்கு போறியோ அவ்வளோ ஆபத்து வரும்ன்றது. அது மாதிரி தான் இவர் போன உயரத்தை நாங்கள் பார்த்தோம்.
அவர் விழுந்துட்டு சிவகாமிங்கிற படம் சேலம் ரத்னா ஸ்டூடியோ, அதுதான் அவருடைய கடைசி படம். கண்ணு போயிடுச்சு, பார்வை இழந்துட்டார், முழுக்க பார்வை இழந்துட்டார், பார்வை முழுக்க போயிடுச்சு.
பார்வை இழந்துருச்சு.
கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு அதுலேயே அவர் நடித்தார். கேமரா எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு இங்கே இருக்குது கேமரானா அந்த பக்கம் நின்றுட்டு அப்படியே பார்த்து கேமரா இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவருக்கு தெரியாது. சேலம் கோ கோட்டை மாரியம்மன் கோயிலில் போய் நின்று மனம் உருக பாடினார். ஏறத்தாழ பிச்சை எடுக்காத நில நிலைமை, அவ்வளவு தூரத்துக்கு எல்லாமே போயிடுச்சு, வாழ்க்கையே போச்சு. ஜெ ஒரு கொலை குற்றத்தில் சிக்கிட்டு ஜெயிலுக்கு போனார், ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அதுலேருந்து மூணு வருஷம் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்து வந்தார். சினிமா திரையுலகம் அப்படியே மாறி போச்சு.
இல்ல ஒரு சின்ன சந்தேகம், அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்களா கோர்ட்ல?
ஆமாம், N S Krishnan, M K Thyagaraja Bhagavathar, ப பச்சைராஜா ஸ்டுடியோ ஸ்ரீராம நாயுடு, மூணு பேர் வந்து லட்சுமிகாந்தன் ஒரு பத்திரிக்கை, மஞ்சள் பத்திரிகை நடத்தின ஒரு ஆசிரியர் வந்து கொத்தி கொலை பண்ணிட்டாங்கங்கிற குற்றத்தை எல்லாத்த பற்றி எழுதுனாங்க.
என்ன கொலை வழக்கு சார்? எதனால இவங்களை பத்தி ஏதாவது லீக் அவுட் பண்ணிட்டாங்களா?
நிறைய பேர் சேர்ந்து அவரை கொலை பண்ணணுன்னு அவன் ட்ரை பண்ணதில் இவங்க பேர் பேர் மாட்டினாங்க.
ஆ
மாட்டும் போது அந்த ஆள் யாரும் இதை செத்து போனதில் அப்போ லண்டனில் தான் ஹைகோர்ட் எல்லாமே, ப்ரீவி கவுன்சில்னு பேர், அங்கே தான் இது பண்ண முடியும். இங்கே இருக்கிற இந்திய கோர்ட்டுகளில் வந்து தண்டனை உறுதி செஞ்சுட்டாங்க, ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. மூணு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எத்திராஜ் எத்திராஜ் காலேஜ் இருக்குது, அந்த எத்திராஜ், அந்த வக்கீல் எத்திராஜ் தான் இவங்களுக்காக வாதாடி அண்ணாவெல்லாம் இவங்களுக்காக எல்லா இடத்துலையுமே போராடினாங்க. விட்டு கை தயவு செய்து இது பண்ணுங்கன்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் இது பண்ணவே இல்லை. ப்ரீவி கவுன்சிலில் போய் தான் அவங்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சிது.
ஒரு டவுட்டு சார்.
மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம்
இல்ல இல்ல ஆயுள் தண்டனைன்றீங்க, எப்படி மூணு நாலு வருஷத்துல வெளில?
மூணு வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் ப்ரீவி கவுன்சிலில் அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரீவி கவுன்சில் வந்து அவங்கள விடுதலை பண்ணுச்சு. விடுதலை ப என்னன்னாக்கா மன்னர் பார்த்து வந்து சில பேரை வந்து விடுதலை செய்யலாம், அந்த அடிப்படையில் தான்.
ஆ அந்த கான்செப்ட்.
குற்றம் குற்றவாளிகள் தண்டனை இருந்து விடுதலை கொடுக்கல, மன்னராக பார்த்து சில பேரை விடுதலை பண்ணலாம். அந்த அந்த செல்வாக்கு காட்டி பிரிட்டிஷ் மன்னர் வந்து இவங்களை வந்து விட்டுருங்கன்னு சொல்லி அப்படிதான் அவங்க வெளியே வந்தாங்க. வெளியே வரும்போது கந்தர்வ கானாமிரத கானங்கள் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் கொண்ட படம் அப்படின்றத காலம் போய் வசனம் பேசுகிற காலம் வந்துருச்சு.
ம் இதான் உலகம்.
வேலைக்காரி படம் வந்தது, படம் உலகத்தையே தூக்கி போட்டுடுச்சு, மாற்றி பிடிச்சு. பேண்ட்டு போட்ட கதாநாயகன் வர ஆரம்பிச்சிட்டான், இங்கிலீஷ் பேசுகிற கதாநாயகன் வர ஆரம்பிச்சிட்டான், பாட்டு பாடல அந்த கதாநாயகன், அவன் வசனம் பேசுனான், காலி. அந்த சூழ்நிலையிலையும் திருப்பி விஸ்வரூபம் எடுத்து வந்து வந்து என் எஸ் கிருஷ்ணன்.
ம்
அதுக்கப்புறம் தான் அவர் இன்னும் பெருசாக வந்தார், பல படங்களை பண்ணி பெருசாக வந்தார்.
ஆனா இவர் மாட்டிக்கிட்டாரு.
இவர் அப்படியே போயிட்டார். இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து புதுவாழ்வு, ஷியாமளா படங்கள்லாம் அடித்தார். அந்த ட்ரெண்டு போயிடுச்சு, அந்த ட்ரெண்டு போயிடுச்சு. அதில் மாட்டினவர் தான் பி யு சின்னப்பா. பராசக்தி படம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த வேலைக்காரி படம் வந்த உடனே அவர் வந்து வனசுந்தரின்னு ஒரு படத்தை நடிக்கிறார். Super flop.
அதில் தான் அவர் வந்து மனசுடைஞ்சு ஒரு கதை ஒன்று உண்டு, அவர் தற்கொலை பண்ணிட்டாருன்னு. ரோட்டில் நடந்து வரும்போது நண்பர்களோட பேசிட்டு வரும்போது ரத்தம் வந்து எடுத்து அப்படியே இறந்துட்டார். எல்லாம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அந்த வயசு,
சின்ன வயசு தான் சார்.
அது அது என்னன்னா சினிமா உலகில் கிடைக்கிற அந்த புகழ் அவ அந்த அவ அதை பார்த்தவங்க நாங்கள்.
ஆபத்து.
அதை தான் வந்து தங்கவேலுங்கிற நடிகர் காம காமெடி நடிகராக இருந்து உங்களுக்கு தெரியும். அவரை அவர் சொல்லுவார், அந்த வாழ்க்கையை ப மனசில் வச்சுக்கங்கய்யா, சம்பாதிக்கிற நேரத்தில் ஜாக்கிரதையாக அந்த பின்னாடி நமக்கு மார்க்கெட்டு போயிடுச்சுன்னா எப்படி வாழ்றதுங்கிறதுக்கு நீ சேமிச்சு வைக்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னார்.
ம்
அந்த வகையில் தான் அவர் வாழ்ந்தார்.
நிச்சயமா உண்மை.
படத்தில் சம்பாதிச்சதை பூரா வந்து வீடுகள்லாம் கட்டி எல்லாம் இது பண்ணி வாடகை நிரந்தர வாடகைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போனார். அவருக்கு ரெண்டு குடும்பம், ரெண்டு குடும்பத்தையும் நான் அருமையாக வச்சுட்டு போனார். சினிமா பற்றி பேசும்போது மீடியாக்கள்னால வர்ற விளம்பரம் தான் இந்த இது. அது இன்னும் சொல்ல போனால் யூடியூப்னால வர்ற விளம்பரம் தான். வேற யாரு நான் பார்க்குறேனே, இந்த தினசரி பத்திரிகைகள் வந்து ஒரு பக்கம் வந்து சினிமாவுக்கு விடுறாங்க, யார் என்னன்னே தெரியல.
ஸோ யூடியூப்பை வச்சு தான் சினிமா பிரபலங்கள் வாழ்றாங்க.
அவங்க சில பத்திரிகைகள் வந்து அவங்க பேரையும் போட மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒன்று உடம்ப காட்டிக்கிட்டு நிற்குதுங்கிறத தவிர ஒரு உண்மை தெரியல, யாருன்னே தெரியல.
ஓகே சார், நன்றி சார்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.